எஸ்.எஸ். சந்திரன் வேண்டாம், கவுண்டமணியை போடுங்கள், ராமராஜன் விதித்த கட்டுப்பாடு. தமிழ் சினிமாவில் நகைச்சுவை காட்சிகள் நிறைந்த கரகாட்டக்காரன் திரைப்படம் இன்றும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இதற்கு முக்கிய காரணம் இந்த படத்தின் கதையை தாண்டி இதில் இடம்பெற்ற நகைச்சுவை காட்சிகள் தான். கவுண்டமணி செந்தில் கூட்டணி பெரிய அளவில் நகைச்சுவை காட்சிகளில் நடித்திருப்பார்கள். இதனால் இப்படம் பெரிய வெற்றியை பெற்றது. அதே சமயம் இந்த படத்தில் கவுண்டமணி பாத்திரத்தில் நடிக்க இருந்தவர் வேறு ஒரு நடிகர் என்பதும், நடிகர் ராமராஜன் தான் கவுண்டமணிக்கு ஆதரவாக பேசி அவரை படத்தில் நடிக்கச் செய்தார் என்பது பலரும் அறியாத ஒரு செய்தி. ராமராஜன் நாயகனாக நடித்த இதில் நடிகை கனகா தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். மேலும் கவுண்டமணி, செந்தில், கோவை சரளா, காந்திமதி, சண்முகசுந்தரம், சந்தான பாரதி, சந்திரசேகர் உள்ளிட்ட பலர் நடித்திருந்த இப்படத்திற்கு இளையராஜா இசையமைத்திருந்தார். இரண்டு கரகாட்ட கோஷ்டிக்கு இடையே நடக்கும் சம்பவங்களை நகைச்சுவையாக சொல்லப்பட்டிருந்தது இந்த படத்தில். இதில் வரும் வாழைப்பழ நகைச்சுவை காட்சி அனைத்து தரப்பு மக்களாலும் கவரப்பட்டு இன்று வரை பேசப்பட்டு வருகிறது. கவுண்டமணி நடித்திருந்த தவில் வித்வான் பாத்திரத்தில் முதலில் நடிக்க இருந்தவர் எஸ்.எஸ். சந்திரன். இதை அறிந்த கதாநாயகன் ராமராஜன் அவர் வேண்டாம், அவருக்கு பதிலாக கவுண்டமணி நடிக்கட்டும் என்று கூறியுள்ளார். எஸ்.எஸ். சந்திரன் அரசியல் பேசுவார். அவரது அரசியல் வேறு, எனது அரசியல் வேறு. அதுவுமில்லாமல் இந்த படம் அரசியல் படம் அல்ல. அதனால் இந்த படத்தில் அவர் வேண்டாம், அந்த பாத்திரத்துக்கு கவுண்டமணியை போடலாம் என்று கூறியுள்ளார். ஆனால் தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனர் இதற்கு மறுத்துள்ளனர். உடனே ராமராஜன், இந்த படத்தில் எஸ்.எஸ். சந்திரன் இருந்தால் என்னை விட்டுவிடுங்கள், நான் படத்திலிருந்து விலகிக் கொள்கிறேன் என்று கூறியுள்ளார். அதன் பிறகு வேறு வழி இல்லாமல் இப்படத்தில் எஸ்.எஸ். சந்திரன் நீக்கப்பட்டு கவுண்டமணி உள்ளே வந்தார். கவுண்டமணி, செந்தில், கோவை சரளா ஆகியோர் இடையேயான நகைச்சுவை காட்சிகள் கரகாட்டக்காரன் படத்தின் வெற்றிக்கு பெரிய உதவியாக இருந்தது. இப்படத்தின் கதை சாதாரண கதைதான் என்றாலும் கூட நகைச்சுவை காட்சிகளுக்காகவே இப்படம் இன்றும் தனித்தன்மையுடன் நிலைத்து நிற்கிறது.